பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இங்கே யார்கிட்ட பேசி எதுவும் நடக்க போகிறது கிடையாது. அதனால் நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். எதுக்காக அங்கே இங்கன்னு பேசிக்கிட்டு நம்ம டைரெக்டாக போயிட்டு பழனிசாமி கிட்டே பேசிடலாம். பழனிசாமி கிட்ட பேசினா இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நீ பாக்கியாவை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பழனிசாமி கிட்ட சொல்லிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு நேராக பழனிசாமியோட வீட்டுக்கு போகிறாங்க. பழனிசாமியோட வீட்டுக்கு போனதும் உடனே பழனிசாமி வந்து இருக்கிறதுல அவங்களுடைய அம்மா தான் இருக்காங்க. அவங்க வந்து வாங்க தம்பி உட்காருங்கன்னு சொன்னதும், நீங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்கள் பையனுக்கு பாக்கியா கேட்குதா? பாக்கியாவை எதுக்கு உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க? ஊரில் வேற பொண்ணு இல்லையா? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்படுறாங்க. இப்போ இங்கே பாருங்க தம்பி, இதனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஆமாம், என் பசங்களோட லைஃப் என்ன ஆகிறது? நீங்கள் எப்படி தேவையில்லாமல் இப்படி ஒரு முடிவு எடுக்கலாம்? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லை? நீங்கள் யாரு கேட்கறதுக்கு? உங்களுக்கும் பாக்கியாவுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட்டே சொல்லிடுச்சுல்ல, அப்புறம் என்னன்றாங்க. இங்கே பாருங்க, கோர்ட்டு சொன்னால் என்ன, யார் என்ன சொன்னால் என்ன, அவள் என்னுடைய ஒய்ஃப் தான். அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுல நீங்கள் வந்து விருப்பம் இல்லைன்னு நீங்கள் சொல்லணும். இல்லைன்னா உங்கள் பையனோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லிட்டு கோபி மிரட்டுறாங்க. இதனால் கோபி என்ன மாதிரியான பின் விளைவுகளை சந்திக்க போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.